உங்களுக்கு அந்த சரக்கு தான் வேணுமா? ராங் பிசினஸில் இறங்கிய பெண்கள், வீடியோவில் சிக்கிய ஆதாரங்கள், ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீஸ், பரபரக்கும் வேலூர். வேலூர் மாநகராட்சி சுற்றியுள்ள பகுதிகளில் சட்டவிரோதமாக சிலர் மது விற்பனையில் ஈடுபடுவதாக தொடர்ந்து காவல்துறைக்கு புகார்கள் சென்றுள்ளன. அதுவும் வேலூர் மாநகருக்கு உட்பட்ட பகுதியில் வீட்டில் வைத்தே 24 மணி நேரமும் மது படுஜோராக விற்பனை செய்யப்பட்டு வந்தது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உறுதியானது. இதையடுத்து சட்டவிரோத மது விற்பனையின் தீவிரத்தை உணர்ந்த வேலூர் டிஎஸ்பி திருநாவுக்கரசு உடனடியாக தனிப்படை அமைத்து விசாரணைக்கு உத்தரவிட்டார். உடனே சட்டவிரோத மது விற்பனை குறித்து விசாரணையை தொடங்கிய தனிப்படை அதிகாரிகள் வேலூர் மாநகரில் எந்த பகுதிகளில் மது விற்பனை வீடுகளில் நடைபெற்று வருகிறது என்ற கோணத்தில் விசாரணையை முடக்கினர். அதில் தனிப்படை போலீசாருக்கு வேலூர் மாநகருக்குட்பட்ட விருப்பாட்சிபுரம் பகுதியில் வீட்டிலேயே குடும்ப பெண்கள் சைடு பிசினஸாக மது விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கும்பல் பற்றிய விசாரணையை தீவிரப்படுத்திய தனிப்படை போலீசார் அவர்களை கையும் களவுமாக பிடிக்க திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளனர். அதன்படி குற்றம் நடைபெற்று வரும் வீடுகளுக்கு போலீசார் நேரடியாக செல்லாமல் மதுப்பிரியர் ஒருவரை அழைத்து திட்டம் ஒன்றை சொல்லியுள்ளனர். போலீசார் சொல்வதை அப்படியே கேட்டுக்கொண்ட அந்த மதுப்பிரியரும் அவர்கள் சொல்லிய வீடுகளுக்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வீடுகளில் இருந்த ஜான்சி ராணி மற்றும் சாந்தி ஆகிய இருவர் மதுப்பிரியர் கேட்ட பிராண்டுகளின் மதுவை சட்டவிரோதமாக வீட்டில் பதுக்கி வைத்து காசுக்கு விற்பனை செய்துள்ளனர். இதனையெல்லாம் தனிப்படை போலீசார் திட்டம் போட்டு கொடுத்தது போலவே மதுப்பிரியர் தனது செல்போனை மறைத்து வைத்து வீடியோ எடுத்துள்ளார். இதையடுத்து காசு கொடுத்து மதுவை வாங்கிய மதுப்பிரியர் வீடியோ ஆதாரத்தையும் வாங்கிய மதுவையும் தனிப்படை போலீசாரிடம் ஒப்படைத்தார். அதனை கைப்பற்றிய தனிப்படை போலீசார் வீடுகளில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்த பெண்களை ஆதாரத்துடன் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே வீடுகளில் வைத்து சட்டவிரோதமாக மதுவை விற்பனை செய்த வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பேசிய காவல்துறை அதிகாரிகள், வேலூர் மாநகருக்குட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதையடுத்து மாவட்ட எஸ்பியின் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. சில இடங்களில் சட்டவிரோத மது விற்பனை வீடுகளில் நடைபெறுவதாக தெரிந்து திட்டமிட்டு ஆதாரத்துடன் குற்றவாளிகளை பிடித்துள்ளோம். தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறோம் என்றனர். ஆனால் நடந்த சம்பவம் குறித்து பேசிய வேலூர் பகுதிவாசிகளோ, ஜவ்வாது மலை மற்றும் ஆந்திரா பகுதிகளில் இருந்து சட்டவிரோதமாக மலைச்சாராயமும் பாண்டிச்சேரி, கர்நாடக, ஆந்திரா போன்ற அண்டை மாநிலங்களில் இருந்து மதுபானங்களும் வேலூருக்கு கடத்தி வரப்படுகிறது. அப்படி கடத்தி வரப்பட்டு குறைந்த விலைக்கு வாங்கிய மதுபாட்டில்கள், மலைச்சாராயங்கள் வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் படுஜோராக விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக பாலாற்றின் உள்ளே தோப்புகள், ஏரிக்கரை பகுதிகளிலும் சட்டவிரோதமாக விற்பனை நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. வேலூர் போலீசார் வீடுகளில் விற்பனை செய்தவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்தது போல மற்றவர்கள் மீதும் விரைந்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். வேலூர் அருகே கள்ளத்தனமாக மது விற்ற பெண்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.